இந்த திமுக ஆட்சியில பெண்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, ஃப்ரீயா பஸ் கொடுக்குறாங்க, இதுதான் பெண்களுக்கு ஏத்த ஆட்சி அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. மகளிர் உரிமை தொகை விடியல் பயணம்னு சொல்லிட்டு ஓசி பஸ் அப்படின்னு சொல்றது இந்த ஸ்டாலின் ஆட்சியோட வேலையா இருக்கு. பெண்களை இழிவுபடுத்தி பேசுறது அப்படின்றது கருணாநிதி குடும்பத்தோட ஜீன்லயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த ஆட்சியில பெண்களுக்கு எதிராக பாலியல் வன்கொடுமைகள், குழந்தை திருமணங்கள், இளவயது கர்ப்பங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இப்படி பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாம ஒரு கேள்விக்குறியா நம்ம நாட்டை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்டாலின் அரசு நம்ம நாட்டை பொருளாதாரத்துல எப்படி முன்னேற்றும்? உண்மையிலேயே பெண்களோட நலனுக்காகவும் அவங்களோட பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் பாடுபட்ட இயக்கம் அதிமுக தான். முன்னாடி எல்லாம் பொம்பளை புள்ள பிறந்துச்சு அப்படின்னாலே கள்ளிப்பால் கொடுத்து கொன்றணும் அப்படின்றது ஒரு பழக்கமா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பழக்கத்தை மாத்தணும் அப்படின்றதுக்காக அம்மா அவர்கள் ஆட்சியில தொட்டில் குழந்தை திட்டம் அப்படின்ற ஒண்ண கொண்டு வந்தாங்க. இந்த திட்டத்தை பார்த்து அன்னை தெரசாவும் ஐக்கிய நாடுகளுமே பாராட்டுனாங்க. பொண்ணோட கஷ்டம் பொண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி வீட்டுல இருக்க பெண்கள் பொருளாதாரத்துல மேம்படணும் அப்படின்றதுக்காக மகளிர் சுய உதவி குழுவை தொடங்கி பெண்களுக்கு கடன் வழங்கி அவங்கள பொருளாதாரத்துல மேம்படுத்தினாங்க. இந்த சுய உதவி குழு கடன் மூலமா 45,77,484 மகளிருக்கு 81,052 கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கினது அதிமுக ஆட்சி காலத்துலதான். வேலைக்கு போற பெண்கள்லாம் ஈஸியா இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு பயன்படுற வகையில 25,000 ரூபாய் மானியத்தோட 740 கோடி ரூபாய் செலவுல 2,85,000 மகளிருக்கு அம்மா இருசக்கர வாகனம் கொடுத்தாங்க. கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய பெண்களோட வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்தணும் அப்படின்றதுக்காக 1,11,444 கறவை மாடுகளும் 52,88,608 வெள்ளாடுகள் அப்புறம் செம்மறி ஆடுகளும் அதிமுக ஆட்சி காலத்துல வழங்கப்பட்டுச்சு. இந்த திட்டமானது ஏழை எளிய மகளிருக்கு ரொம்ப மிகப்பெரிய வரப்பிரசாதமா அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். மகப்பேறு நிதியுதவி அப்படின்றது 12,000 ரூபாவா இருந்துச்சு. ஆனா அதிமுக ஆட்சி காலத்துல 12,000 ரூபாயில இருந்து 18,000 ரூபாயா உயர்த்தி வழங்கினது எடப்பாடி கே பழனிசாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியில. கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது பெண் அரசு ஊழியர்களுக்கு மகப்பேறு விடுப்பு அப்படின்றது 3 மாசத்துல இருந்து 9 மாசமா உயர்த்தி வழங்கினதோ அதிமுக ஆட்சியில தான். இந்த மாதிரி பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி பெண்களை பாதுகாத்த ஒரே இயக்கம் அதிமுக தான். ஆனா பெண்கள் வாழ்க்கையை சீரழிச்சு சார்களை காப்பாத்திட்டு இருக்கக்கூடிய ஒரே ஆட்சி திமுக தான்.